நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நிறைய இளைஞர்கள் நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு தேடிட்டு இருப்பீங்க. 38 மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனலை வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, Employment ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். அதாவது Employment ஆபீஸும் தமிழ்நாடு பிரைவேட் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த வெப்சைட் எதன் அடிப்படை இருக்கும்னா, பிரைவேட் ஜாப்ஸ்க்காகவே வந்து job ஃபேரா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு கம்பெனிஸ்ல இருக்கட்டும், சாஃப்ட்வேர் அண்ட் நான் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி எல்லா கம்பெனிஸுக்கும் வந்து வேலை பெற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழு அப்டேட்டுமே வந்து tamilnaduprivatejobs.gov.in இந்த வெப்சைட்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா job ஃபேர் வந்து கிட்டத்தட்ட 50,000 பிளஸ் காலி பணியிடங்கள் 4 டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த ஒரே வீடியோல நம்ம வந்து கவர் பண்ணிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலியமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Employment ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட். அதாவது தமிழ்நாடு பிரைவேட் ஜாப்ஸ் மூலியமாக job ஃபேர் வந்து நடத்த போறாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்ப போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதை எப்படி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐடென்டிஃபை பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, tnprivatejobs.tngov.in login அதை வந்து கொடுத்துட்டு ஜஸ்ட் ஆன்லைன் போர்ட்டல் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து போர்ட்டலுக்குள்ள வந்துரும். சோ போர்ட்டலுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா டைரக்டா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இது வந்த உடனே வந்துட்டு இங்க job ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். இதுல வந்து எந்தெந்த டேட்ல எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து எடுக்க போறாங்க, எந்த அட்ரஸ்ல வந்து எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் வந்து இதுல அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருப்பாங்க. இது Employment மூலியமாக நடக்கக்கூடிய ஒரு job ஃபேர் தான் நண்பர்களே இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து தென்காசி மாவட்டத்துல வந்து மாபெரும் வேலை வாய்ப்பு வந்து நடத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. அது 13/2/2026 நடக்க போகுது. அதுக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி வந்து நடக்க போகுது. ஈரோடு மாவட்டத்துக்கும் 13ஆம் தேதி நடக்க போகுது. இந்த ஈரோடு மாவட்டத்துல 30க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் நிறுவனம் வந்து கலந்துக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
அரியலூர் மாவட்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியிலையும் வந்து நடத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் சொல்லியிருக்காங்க. தருமபுரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியும், அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்துல 21ஆம் தேதியும் வந்து நடத்தப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு போய் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை நண்பர்களே. யார் வேணாலும் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற வேணாலும் வந்து இதை அப்ளை பண்ணலாம். இப்ப நீங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு நீங்க இதை அட்டன் பண்றீங்க, அதுல நீங்க ஃபெயிலியர் ஆயிட்டீங்கன்னா அடுத்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க போய் அட்டன் பண்ணி சக்சஸ் ஆகணும்னு நினைச்சாலும் பண்ணலாம். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தென்காசி மாவட்டத்துல வந்து என்னென்ன கம்பெனி வந்து கலந்துக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணீங்கனாலே போதும். சோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. சோ இங்க அட்ரஸ் வந்து கொடுத்துட்றாங்க. District employment and career guidance centre Tenkasi, Tenkasi district and Tenkasi. So இதுல வந்து கொடுத்துருக்காங்க. சோ இங்க வந்து அட்ரஸ் வந்து இருக்குது. 13ஆம் தேதி நடத்தப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா இதுக்குள்ள வந்துடலாம். இதுக்கு வந்து contact person, phone number, email இருக்குது. சோ நீங்க டைரக்டா போன் பண்ணி கூட கேட்கலாம். இதுல வந்து கிட்டத்தட்ட 5 கம்பெனி வந்து கலந்துக்க போறாங்க. Lakshmi hotel, TBC institute, Vishnu cars private limited, Ayyappar solution private limited, Balu enterprises. So இந்த 5 கம்பெனி தான் வந்து நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. இதுல லட்சுமி ஹோட்டல்ல வந்து பேக்கிங் சூப்பர்வைசருக்கு 50 காலிப்படங்கள். சோ அதுல அசம்பிளி லைன் ஆபரேட்டருக்கு வந்து 100 காலிப்படங்கள். ஐயப்பர் சொல்யூஷன்ல வந்து பிசினஸ் டெவலப்மெண்ட்ல வந்து 100 காலிப்படங்கள். டிபிசி இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து ஹச்ஆர் போஸ்டிங் வந்து 25, பாலு என்டர்பிரைசஸ் ட்ரைனிங் வந்து 50, ஸோ விஷ்ணு கார்ஸ் பிரைவேட் லிமிடெட்ல வந்து 10. ஸ்டார்டிங் சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 15,000ல இருந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஐயப்பர் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து பிசினஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிகூட்டிவ் போஸ்டிங்க்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சம்பளம் 25,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து ஒரு 300 காலி பணியிடத்துக்கும் மேற்பட்டதை அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். சோ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். இதுவும் வந்து 13ஆம் தேதி நடத்த போறாங்க. இதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும். So contact person details, phone number எல்லாமே இருக்குது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 கம்பெனி வந்து கலந்துக்க போறாங்க. இதுல Samarthanam trust for disable Chennai location, TBC institute Kanyakumari, Vetri group of company Madurai, IL groups of company Madurai, Bright India Coimbatore, Toolcom innovate solution private limited Coimbatore சொல்லியிருக்காங்க. இதுல சமர்தனம் ட்ரஸ்ட் டிசபிளுக்கு 10th முடிச்சிருந்தாலே போதும், 5 காலி பணியிடங்கள். கோயம்புத்தூர் லொகேஷன் தான் ஒர்க்கிங். 15,000ல இருந்து 25,000 ரூபாய் சம்பளம். டிபிசி இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து பிசினஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிகூட்டிவ்க்கு வந்து தூத்துக்குடி லொகேஷன் 26 காலிப்படங்கள், 15,000ல இருந்து 25,000. வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி அட்மின் ஹெச்ஆருக்கு வந்து தூத்துக்குடி 65 வேகன்சிஸ், 15,000 காலி பண்ணி சாரி 15,000 ரூபாய் சேலரி. ஐஎல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து பிசினஸ் டெவலப்மெண்ட்ல மதுரை லொகேஷன் 35 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25,000 ரூபாய் சம்பளம். பிரைட் இந்தியாவுக்கு வந்து production manager Tirunelveli location working 102 vacancies, 15,000 சம்பளம். டோல்கம் இனோவேட் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெட் வந்து trainee posting Coimbatore location working 10 vacancies, 15,000ல இருந்து 25,000 ரூபாய் சம்பளம். சோ இதை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது ஈரோடு லொகேஷன். ஸோ ஈரோடு லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும். ஜஸ்ட் இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணினா வந்துடும். ஸோ கான்டாக்ட் பர்சன் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் வந்து நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரியலூர் லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து இப்படி ஓப்பன் ஆயிடும். ஜஸ்ட் வந்து நீங்க லிங்கை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ கான்டாக்ட் பர்சன் டீடைல்ஸ் இருக்குது. கேஎம்எஸ் ஹாஸ்பிட்டல் லொகேஷனுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து 7 காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி லொகேஷனுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இதை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கள்ளக்குறிச்சியில வந்து என்னென்ன கம்பெனிஸ் வரும்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. சோ ஒன் பை ஒன்னா நீங்க வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சோ அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் லொகேஷன். சோ இதை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும். ஸோ இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ என்னென்ன கம்பெனிஸ் வந்து கலந்துக்க போறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கம்பெனிஸ் எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல. ஏன் நம்ம மென்ஷன் பண்ணல அப்படின்னா 13ஆம் தேதி நடத்த பண்ணல. இதுல மல்டிபிள் கம்பெனிஸ் வந்து இன்னுமே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணாம இருக்குது. பட் கான்டாக்ட் டீடைல்ஸுக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணி அவங்க கிட்ட என்னென்ன கம்பெனிஸ், எத்தனை கம்பெனிஸ் வருது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க டைரக்டா கால் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டத்துல 20ஆம் தேதி வந்து நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 10th 12th பட்டப்படிப்பை முடிச்சவங்க, அதே மாதிரி வந்து ஐடி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன கம்பெனிஸ் நடத்த போறாங்கன்னு சொல்லிட்டு பார்ட்டிசிபேட்டிங் கம்பெனிஸ் வந்து கீழே வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட் இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ இதுல வந்து auto creative studio, Samadhanam trust for disable, Xiaomi India private limited, Supreme mobiles, Asian business corporation, Vetri group of company, Anbu man power private limited, Sivaya garments, HDB financial service. So இதுக்கு எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஆட்டோ கிரியேட்டிவ் ஸ்டுடியோக்கு வந்து கிராஃபிக் டிசைனருக்கு 10 காலி பணிகள், மாதம் 15,000 வந்து சம்பளம். சமரதனம் ட்ரஸ்ட் ஃபார் the டிசபிலிட்டிக்கு வந்து 10th முடிச்சிருந்தாலே போதும். கோயம்புத்தூர் லொகேஷன் ஒர்க்கிங், 5 காலி பணியிடங்கள், 15,000த்துல இருந்து 25,000 சம்பளம். Xiaomi India private limited sales executive Tiruppur location working, 20 காலி பணிகள், 15,000த்துல இருந்து 25,000 வந்து சம்பளம். சுப்ரீம் மொபைல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா billing executive Tiruppur location working, 10 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25,000 சம்பளம். அதுலயே சுப்ரீம் மொபைல் சேல்ஸ் அசோசியேட்டுக்கு வந்து திருப்பூர் லொகேஷன் ஒர்க்கிங், 10 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25,000. ஆஸ்டன் பிசினஸ் கார்பரேஷன் வந்து குவாலிட்டி அசூரன்ஸ் மேனேஜருக்கு வந்து திருப்பூர்ல ஒர்க்கிங், 20 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25,000 சம்பளம். வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி அட்மின் ஹெச்ஆருக்கு வந்து திருப்பூர் லொகேஷன் ஒர்க்கிங், 65 காலி பணியிடங்கள், 15,000ல இருந்து 25,000 சம்பளம். அன்பு மேன் பவருக்கு வந்து 10th முடிச்சிருந்தாலே போதும், காஞ்சிபுரம் ஒர்க்கிங், 500 வேகன்சிஸ், 15,000ல இருந்து 25,000 சம்பளம். சிவாயா கார்மெண்ட்ஸ் வந்து marketing manager Tiruppur location working, 15, sorry, 10 vacancies, 15,000 வந்து சம்பளம். ஹெச்டிபி பினான்சியல் பிரைவேட் லிமிடெட்ல வந்து 10th முடிச்சிருந்தாலே போதும், திருப்பூர் லொகேஷன்ல ஒர்க்கிங், நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் 10. ஸோ 15,000ல இருந்து 25,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ஃபைனல் நம்ம பார்க்க போறது வந்து செங்கல்பட்டு மாவட்டம். இது 21/2/2026ல தான் வந்து பாத்தீங்கன்னா நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து இதை கிளிக் பண்ணாலே போதும். ஸோ இங்க கான்டாக்ட் பர்சன் 2 மெம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டும் வந்து 150க்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் வந்து கலந்துக்க போறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 118 போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சில போஸ்டிங்ஸ் வந்து உங்களுடைய தகுதிக்கேற்ப 17,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சில போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோல் ஆஃப் கேட்டகரி அதற்கு மேல இருக்கனால 25,000ல இருந்து ஸ்டார்டிங் சம்பளம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, ஐடிஐ முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க யார் வேணாலும் போய் இந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் விண்ணப்பிக்கலாம். சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. பிசினஸ் ரிலேட்டட் கொரியஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen99650@gmail.com இந்த இரண்டு mail ID description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. So நம்ம சேனல் வந்து இப்பதான் புதுசா தொடங்கியிருக்கோம். ஸோ இந்த சேனலை வந்து இனிமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.